Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஹோம்மேட் இடியாப்பம் தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இடியாப்பம் செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சமாக சூடு ஏறுற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா சூடு ஏறினதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வர வரைக்கும் தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல சூடாக இருக்கிறதுனால கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் மீதம் இருக்கிற இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பச்சை தண்ணியை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுமே நம்ம கையாலேயே நல்லா அழுத்தி கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து இடியாப்ப குழாயில் சேர்த்துக்கலாம். இப்போது இட்லி தட்டு மேலே ஒரு துணியை வச்சு நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சிக்கலாம். இது ஒரு பக்கம் பிழியிறப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு தட்டில் இடியாப்பத்தை பிழிஞ்சிக்கலாம். ரெண்டு தட்டுலேயுமே இடியாப்பம் பிழிஞ்சதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதித்து வரப்போ இடியாப்பத்தட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு மூடி விட்டுடலாம்.
அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இடியாப்பம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது கூட தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கடைக்கு போகாமல் வீட்டிலே இடியாப்பத்தை செஞ்சு இப்படி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.